ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க மட்டும்தான் உன் முருகன் விரும்புகிறேன். உன்னை நேர்மறையான எண்ணங்களோடு சிந்தனை செய்ய நான் எப்போதுமே எதிர்மறை எண்ணங்களை உனக்குள் விதிக்கவே மாட்டேன். உனக்குள்ளே பயத்தையும் இந்த முருகன் ஏற்படுத்தவே மாட்டேன். உனக்கு அப்படி தோணுச்சுன்னா இந்த முருகனை நீ மனசில் நினச்சிக்கோ. நீ எதிர்மறையாக சிந்திக்கிறதை உன் முருகன் நான் விரும்புவதே கிடையாது. கணப்பொழுதில் உனக்கு மிகப்பெரிய செல்வத்தை கொடுத்த அதிபதியாக மாற்றுறதுக்கு இந்த முருகனால் முடியும். உன்னோட வலியும் எனக்கு தெரியும், உன்னோட வலிமையும் எனக்கு தெரியும். உன் வலியை தாங்கக்கூடிய வலிமையை இந்த முருகன் தான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். வலி தாங்கிற சக்தியை கொடுப்பதற்கு பதிலாக வலியே வராமல் தடுக்கக்கூடாதா முருகா என நீ கேட்கலாம். போராட்டம் இல்லைனா, கஷ்டம் இல்லைனா, துன்பம் இல்லைனா, துயரம் இல்லைனா உனக்கு இந்த மனதைரியம் வருமா? வலிமை வருமா? தன்னம்பிக்கை தான் வருமா? சொல். நிச்சயமாக வராமலேயே போய்விடும். அதற்காகத்தான் இந்த சோதனைகள் அனைத்துமே. இந்த முருகனின் நாமத்தை உச்சரித்தால் உடனடியாக நான் ஓடோடி வருவேன். நாளை ஒரு வெற்றி திருப்பத்தை நிச்சயமாக தருவேன். ஆனந்த கண்ணீரோடு நன்றி சொல்லப் போகிறாய். நாளைய விடியல் அருமையான விடியலாக இருக்கப் போகிறது. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நீ எந்த காலத்திலும் மறக்கக்கூடாது. எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோங்கிறது வாழ்க்கையில் முக்கியம் இல்லை. சொல்லு, முக்கியமா? பணம் சம்பாதிப்பதா முக்கியம்? உனக்கு ஒரு துன்பம்னா ஓடி வந்து உதவி செய்வதற்கு நீ எத்தனை மனிதர்களை சம்பாதிச்சுக்கிறேங்கிறது தான் முக்கியம். உனக்கு துணையாக யார் இருக்கப் போகிறார்கள் என்பதுதான் முக்கியம். நீ எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. என்னுடைய சக்தி அனைத்தும் உன்னை மகிழ்விக்க மட்டும்தான் பயன்படுத்துவேன். அதற்கு இந்த முருகன் மீது முழு நம்பிக்கை மட்டும் நீ வைத்திருந்தாலே போதும். உன்னுடைய வேண்டுதல் காலதாமதப்படுகிறது என்று என்னிடம் கடிந்து கொள்கிறாய். அதை சரிவர நிறைவேற்றவே காலதாமதமாகிறது. நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைக்கப் போகிறேன்.
நான் சொல்வது புரிகிறதா? என்ன அற்புதம் காட்டப் போகிறீர்கள், என்ன அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறீர்கள், என்னுடைய என்ன திருப்பத்தை எனக்கு தரப்போகிறீர்கள் என்று நீ கேட்கலாம். நீ எதிர்பார்த்ததை தான் தரப்போகிறேன். அதற்கான யுக்தி ஒன்று கிடைக்கச் செய்யப் போகிறேன். இன்னும் எத்தனை கஷ்டங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில் வரப்போகிறது முருகா என்று நீ கேட்கிறாய். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து போகும், ஆனால் என்னுடைய வாழ்க்கையே கஷ்டமாம் கஷ்டமே வாழ்க்கையாகத்தான் இருக்கிறது என்று நீ அழுது புலம்பிக் கொண்டு இந்த முருகனிடம் கூறுகிறாய். உனக்கான நேரம் வந்துவிட்டது. நாளை விடியலில் உனக்கு ஒரு திருப்பம் நடக்கப் போகிறது, ஏற்பட போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் இதுவரை கண்டிராத பல அற்புதங்களை காணப்போகிறாய். உன் கண்களில் ஆனந்த கண்ணீர் வரப்போகும் அளவிற்கு நான் அதை மாற்றி காட்டப் போகிறேன். உனக்கான ஆனந்தங்கள் நிறைவாக நிறைந்திருக்கிறது. உன் வாழ்க்கையில் புதிதான ஆரம்பத்தை தரப்போகிறேன். ஆனால் உன் மனம் எப்போது அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் ஒரு விஷயம், என்றாவது ஒரு நாள் விடியும் என்று உன் மனம் நம்புகிறது. அது போதும் தங்கமே. ஒரு நாள் விடியும் என்று நம்புகிறாய் தானே, காத்திருக்கிறாய் தானே. நிச்சயமாக மாற்றத்தை நான் செய்யப் போகிறேன். மாற்றங்கள் நடக்கத்தான் போகிறது. இனி வரும் காலங்களில் உன் கூட இருப்பவர்கள் உன்னை பாராட்டி பெருமைப்படுத்தப் போவார்கள். என்ன முருகா, என்னை கிண்டல் செய்கிறீர்களா என்று மட்டும் கேட்காதே. எவர்களும் உன்னை நையாண்டி செய்ய முடியாது. நீ விரும்பிய வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். உன்னை தேடி வசதி வாய்ப்புகள் வரத்தான் போகிறது. உனது எதிர்காலத்தை இந்த முருகன் நிர்ணயித்து விட்டேன். அதில் எப்படி வாழ வேண்டும் என்பதை எழுதி கொண்டிருக்கிறேன். உன்னை அனைத்திலும் சிறந்து விளங்கும்படி செய்யப் போகிறேன். உன்னோடு இந்த திருச்செந்தூர் முருகன் இருப்பதை நீ உணர்ந்து கொள்ளும் நேரம் வரப்போகிறது. என்னை என்னவென்று நினைத்தாய்? முருகனிடம் சொன்னால் செய்வார், இல்லது செய்யாமலும் போவார் என்று மட்டும் நினைத்து விடாதே. இந்த முருகனை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்படார். நம்பணும், நம்பினால்தான் வாழ்க்கை. மற்றவர்கள் மத்தியில் நீயும் சிறந்து வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. எப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாலும் சிறிதும் கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த முருகன் உன்னை கா பாதுகாக்கப் போகிறேன். நீ கேட்டதை கிடைக்கச் செய்வேன். நினைத்ததை நடக்கி நடத்தி தருவேன். அதனால்தான் ஒரு திருப்பம், பெரிய திருப்பம் நடக்கப் போகிறது என்று சொன்னேன். நீ என் மீது உண்மையான நம்பிக்கை வைத்திருந்தால், நீ என் மீது உண்மையான பக்தி வைத்திருந்தால் நான் சொல்வது அனைத்தும் புரியும், நம்புவாய். என் பிள்ளை என்றால் நீ நிச்சயமாக நம்புவாய்.
உனக்காகவே உன்னோடு நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? என்னுடைய அன்பு எப்போதும் அழியாது, குறையாது, மலர் போல் மலர்ந்து கொண்டேதான் இருக்கும். உன்னை நான் நிறைய விஷயத்தில் கண்காணித்து கொண்டுதான் வருகிறேன். உன் தேவைகளை பூர்த்தி செய்து விடுவேன். நம்பிக்கையை மட்டும் தளர விடக்கூடாது. ஒரு சில விஷயங்களை பார்க்கும்போது என்னால் முடியுமா என்று எடுத்த எடுப்பிலேயே கேள்வியை கேட்காதே. மாறாக என்னால் முடியும் என்று யோசித்து அந்த வேலையில் இறங்கு. நீ நினைத்தது விரைவில் நடக்கணும்னா உன்னை நீயே முடக்கி வைக்கக்கூடாது, முடக்கி வைத்து கொள்ளக்கூடாது. அது நல்லதல்ல. உன் கண்ணீரை துடைக்க உன் முருகன் நான் இருக்கும்போது எதற்கு பயப்பட வேண்டும்? திருச்செந்தூரிலிருந்து வந்த உன் திருச்செந்தூர் முருகன் சொல்வது என்ன தெரியுமா? இறுதி வரை நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் தானே? நீ இயல்பாக கடமைகளை செய்து கொண்டு தானே வருகிறாய். உன் திறமையாய் காட்டிக்கொண்டு தான் இருக்கிறாய். உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறச் செய்வேன். கவலையே படாதே. வாழ்க்கையில் சரியான வழியில் உன்னை ஒரு சிலர் பயன்படுத்தி கொள்வார்கள், பயன்படுத்தி கொள்ளாமலும் இருப்பார்கள். நல்லதே நினைத்து நல்லதை நினைக்கும் என் பிள்ளைக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். நம்பிக்கையை இழந்து விடாதே. அனைத்தும் நல்லதாகவே நடந்துவிடும். மனதை இந்த நேரத்தில் தான் கலங்க விடக்கூடாது, தளர விடக்கூடாது. உன் வாழ்க்கையில் நிச்சயம் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். அதை இந்த திருச்செந்தூர் முருகன் உண்டாக்குவேன். நிச்சயமாக உன்னையும் என்னையும் எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது. அனைத்து பிரச்சனைகளிலும் இருந்தும் நீ விடுபட போகிறாய். அதை நான் விடுபட வைப்பேன். உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும், அற்புதம் நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.